ஏ போடு, வாடா மாப்புள்ள மச்சான் தோப்புல, அங்க பாருடா ஆளுனா பாருடா. கஷ்டப்பட்டு அப்படி எப்படி ஒவ்வொரு கண்டென்ட் உள்ள வீடியோ போட்டுமே ஒருத்தரும் ஒரு வியூஸ் கூட போக மாட்டேங்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துமே சும்மா வந்து ஹாய் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க பொண்ணுங்க அப்படி வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது.
அரோரா அரோரா இன்ஃப்ளூயன்ஸு பார்த்தியா இல்லையா?
அவ்வளோதான்,
தலைவி உன் காதுல கேட்கலையா? வெளியே வாய சாமி.
லட்சக்கணக்கில்
லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. அப்புறம் மட்டும் இப்படி இப்படி ஒரு ஆக்ஷன் ஒரு ரியாக்ஷன் ஒரு கஷ்டம் இல்லாமல் எப்படி சொல்கிறது, எல்லாம் வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்துக்க இவ்வளோ கஷ்டப்பட்டு கீழே உளுந்து தேய்ச்சி ரத்தம்லாம் ஊற்றி வீடியோ எடுப்பாங்க. இப்போல்லாம் அப்படியே இருக்குது. சும்மா இப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பாட்டு ட்ரெண்டிங் ஆனால் அதையே போட்டு போட்டு ஓட்டி ஃபுல்லாக அந்த இன்ஸ்டாகிராம் அது எக்கா எக்கா பார்த்தாலும் அதே தான் வருது. ஒரு பாட்டு ஒரு டைம் பார்த்தா எல்லா டைமும் அதே பாட்டை வந்து ராவடி. சரி, அந்த பாட்டு கூட ராவடி, அது கூட ஐயோ சாமி ஒரு பாட்டும் விட மாட்டேங்கிறாங்கப்பா.
ராவடியா?
ஒரு பாட்டு ட்ரெண்டிங்னா போட்டு அதையே போட்டு எடுத்து தள்ளுறாங்க.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
சின்ன கிட்ஸ் மட்டும் எடுத்தால் போதும், ரொம்ப பெருசாக எடுக்கணும் இல்லை. நீ என்ன இது அதிசயத்தை போடுறீங்க?
ஒரு பண்ணி இந்த பொண்ணுங்க அப்படியே பார்க்குது. நல்லா டான்ஸ் பண்ணி நானும் டான்ஸ் மாஸ்டர் தான். ஒரு காலத்துல நானும் டான்ஸ் மாஸ்டர் தான்.
எங்கே எந்த காலத்தில்? ஆதி காலத்துலையா?
ஏய் என்ன சொல்ற, அப்படியே இறங்கி ஆடணும்னா
ம். இங்கே அப்புறம்
இல்லை. நானும் ஒரு காலத்துல டான்ஸ் இவங்கெல்லாம் என்ன ஆடுறாங்க, நான் நம்பரு கதகளி ஆட்டம் பிரிச்சிருவோம்.
கதகளி ஆட்டம்.
ஐயோ போவாத ஸ்டேஜ் இல்லை, யாராவது மேடை இல்லை,
ம் ஸ்டேஜ்னா என்ன, மேடம்னா என்ன?
ரெண்டு ஒன்று தானா?
ம்
இதான் நான் கண்டுபிடிச்சது. ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஐயோ அப்படியே ஆனாலும் ஆடனா அப்படி என்ன சொல்றது, இல்லை
ம் ஸ்டேஜ் கீழே விழுந்துருமா?
சார் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கா சார் இவன்?
தம்பி அவன் மொக்க காமெடி அடிக்கிறான், அதுக்கெல்லாம் வந்து நீ இவனை போட்டு அடிப்பியா?
சார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
தம்பி
ம்.
பிரபுதேவாவே தோத்து போயிடணும்.
பிரபுதேவா தேவஸ் போகணுமா? அவரெல்லாம் இப்போ கொரியோகிராஃப் பண்ணுறதே இல்லை, அவரே ஆக்டிங்கில் இறங்கிட்டார்.
ஓ அது எப்ப அது எப்ப ஆக்டிங்ல எப்ப இறங்கினாரு?
ம் ம் ஆ ஆக்டிங்கில் இப்போ தான் இறங்கினாரு.
ஓ ஆக்டிங்ல இறங்கிட்டாரா?
ம் ம்.
அது ஒண்ணும் இல்லை, நான் டான்ஸ் விட்டு போயிட்டேன். அவரு அவ்வளோ பெரிய மாஸ்டர் டான்ஸ் விட்டு போயிட்டாருன்னா.
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
என்னடா சிரிக்கிற?
அவ்வளவுதான்.
சீரியஸா பேசுறேன்.
இப்போ நாமெல்லாம் என்னது என்ன சொல்லுவாங்களா?
நாம ஏன் என்னைய சேர்க்குறேன்? நீ தான் டான்ஸ் மாஸ்டர்னு.
அதான் நான்லாம் எத்தனை உண்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு விளங்கி போயிட்டாரு.
ம்
இல்லைன்னா வச்சுக்குவ, நான் மட்டும் போவோம் போவோம் இருந்தானா வச்சுக்குவ, இந்த இடம் எங்க எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா?
எப்படி இருந்திருப்ப?
ஆனா ஸ்டேஜ் அதிரும் அதிரும்.
அருண் அருண் அருணுக்கு கற்று விடுமா மாஸ்டர்.
நான்
அருண் வாடா,
அவன்
மாஸ்டரா இருப்பேன்.
அருண் கத்தன் வாடா.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
கதை
எழுந்திரீங்கடா. போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரம் போச்சா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
இல்ல
இதுவே வரல. நீ மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர். நீ
மூக்கு பிடிக்கிறதுலாம் ஒரு ஸ்டெப்பா?
மூக்கு பிடி,
காலை பிடிக்கிறது, கையை பிடிக்கிறது அதெல்லாம் ஒரு ஸ்டெப்பா?
கையை பிடிக்கும்டா.
எல்லாம் ஒரு தான்.
எல்லா பொண்ணுங்களும் கையும் ஈஸியாக பிடிச்சிடும்.
எதுக்கு இப்படி போறீங்க?
பூங்காவை வெறும் காடா? சுத்தியும் முத்தியும் சுத்தி முத்தி வெறும் காடா தான் இருக்குது.
காடு காடு தண்ணி காடு
பூங்கான்னு கூப்பிட்டு வந்து உள்ள.
இது இயற்கை பூங்கா, அப்படிதான் இருக்கும்.
காடு அப்படிதான் இருக்கும்.
இயற்கை பூங்கா.
அப்ப அண்ணா பூங்கா இல்லையா?
ச்சே. ஓ.
என்ன பூங்கா வேற?
அண்ணா பூங்காவா?
ஆமா,
இது டவரா?
பூங்காலாம் இருக்க மாட்டாங்க. என்ன இது?
டவரா?
டவர் பூங்கா அது.
ஐயோ, அப்ப என் போன் டவரே கிடைக்கலையே.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.